ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இன்றைக்கி குர்பான் கறியை வச்சு நம்ம ஹவாப் கறி தான் போட போகிறோம். ஹவாப் கறின்னு சொல்லுவாங்க இதை வந்து உப்பு கண்ணுன்னு சொல்லுவாங்க. நாங்கள்லாம் ஹவாப் கறின்னு தான் சொல்லுவோம். இந்த மாதிரி நம்ம வந்து காய வச்சு எடுக்க போகிறோம். இது ஒரு வருஷம் ஆனாலும் வீணாகாமல் இருக்கும். நம்ம எப்போ தேவையோ அந்த நேரத்தில் நம்ம பொரிச்சிக்கலாம். இப்போ அதுதான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு நான் வந்து ஒரு பவுல் எடுத்துக்கிட்டேன். ஒரு பவுலில் கறியை இந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கிட்டு இந்த கறியை இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி கட் பண்ணாக்கா சீக்கிரமாக காஞ்சிரும்னு சொல்லிட்டு நான் இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு பவுலில் சேர்த்தாச்சு. நல்லா தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் உப்பு வச்சுருக்கிறேன். உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்புறம் மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், பெரிய ஸ்பூனால் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். இப்போ வந்து மட்டன் மசாலா சேர்த்துருக்குறேன், 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா இடத்துலையும் நல்லா பூ மஞ்சத்தூள் எல்லாமே சேர்கிற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா எல்லா இடத்துலையும் நல்லா உப்பு மஞ்சத்தூள் மிளகாய்த்தூள் எல்லாமே நல்லா சேர்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க கையால். நல்லா இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வந்து இது கவுக்க போகிறோம் ஒரு கயிறில். அதுக்காக வந்து நம்ம வந்து கோன் ஊசி இந்த மாதிரி இருக்கும், கடையில் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி வாங்கிட்டு இந்த மாதிரி நான் ஒயரில் தான் சேர்க்குறேன். இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஒயர் மாதிரி இருக்குது, அந்த ஒயரில் சேர்க்குறேன். இந்த ஒயரில் கூட சேர்க்கலாம், இல்லைனாக்கா நம்ம நாடா வச்சு கூட நாடாவில் கூட கவுத்துக்கலாம். அப்படி அதுவும் இல்லைனாக்கா வாயில் புடவை கூட இந்த மாதிரி கிழிச்சி விட்டு வாயில் புடவையில் கூட இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ கவுத்துக்கலாம். எப்படி கவுக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி ஊசியால் குத்திக்கோங்க. குத்தி இழுத்து விடுங்க. கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். நம்ம பார்த்து நல்லா இந்த மாதிரி குத்தி விட்டுக்கோங்க, இழுத்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து அதுக்கு வந்து நம்ம வந்து பார்க்க குத்தும் போது வந்து நம்மளை பார்த்து குத்துங்க, கையில் குத்திக்காமல். கொஞ்சம் டைட்டாக இருக்கும், நம்ம பார்த்து இழுத்துக்கலாம். பொறுமையாக நீங்கள் இழுத்துக்குங்க. பாருங்கள், இப்போ கிட்ட காட்டுறேன் எப்படி குத்துறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி குத்தி முகரையில் குத்தி இந்த மாதிரி இழுத்தனாக்கா அழகாக உள்ளே போயிடுங்க. நம்மளுக்கு ஈஸியாக தான் இருக்கும். நம்மளுக்கு ரொம்ப கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை.
நம்ம வந்து குர்பான் கறிலாம் இந்த மாதிரி மீந்துருச்சுனாக்கா நம்ம வச்சிருந்து ரொம்ப நாளைக்கெலாம் சாப்பிட முடியாது. ஒரு 2 நாள் சாப்பிட்லாம், மூணாவது நாள் நம்மளுக்கு சாப்பிட முடியாது. அது வேஸ்ட்டாக ஸ்டோர் பண்ணி வைக்க வேண்டாம். இந்த மாதிரி நம்ம ஹவாப் கறி போட்டுட்டோம்னாக்கா நம்மளுக்கு எப்போ தேவையோ அந்த நேரத்தில் நம்ம வந்து இந்த மாதிரி பொரித்து கொடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கவுத்துட்டோம் பாருங்கள். இதே ஃபுல்லாக இந்த மாதிரி கவுத்து எடுத்துக்கலாம். இப்போ நாடாலையும் கவுத்து கட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு நாடா எடுத்துக்கிறேன். இந்த நாடாலேயும் இந்த மாதிரி ஊசியை கவுத்துட்டு இந்த மாதிரி நம்ம நாடாவில் இது கவுத்துக்கலாம் கறியை. இப்போ கறியை கவுத்துக்கலாம் இந்த மாதிரியே. பாருங்கள், அழகாக கவுத்து அழகாக இழுத்தனாக்கா அழகாக நம்மளுக்கு எல்லாம் உள்ளே வந்துடும். அழகாக நம்ம கஷ்டம்லாம் பட தேவையில்லை, ஈஸியாக கவுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி இதையும் கவுத்துட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி ஃபுல்லாக கவுத்துக்கலாம். ஒரே இதில் கவுக்க முடியாது, காயாது. ஒரு 2-3 இது கயிறில் கவுத்துக்கலாம் இந்த மாதிரி. அப்போ தான் காய வைக்கிறதுக்கு ஈஸியாக காயும் நம்மளுக்கு. இப்போ எல்லாத்தையும் கவுத்துட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக கவுத்தாச்சு எல்லாத்தையும். இப்போ நம்ம காய வச்சு எடுக்க போகிறோம். இப்போ வந்து இந்த கயிறை வந்து நம்ம வந்து ஒரு கொடியில் கட்டி விட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம கட்டி விட்டாச்சு. இந்த பாருங்கள், இந்த மாதிரி கட்டி விட்டுட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி கட்டி விட்டு இந்த ஒன்றோட ஒன்று ஒட்டாத அளவுக்கு நம்ம கறியை வந்து பிரித்து பிரித்து விட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு சீக்கிரமாக காயும். இல்லை ஒன்றோட ஒன்று ஒட்டி இருந்தனாக்கா நம்மளுக்கு சீக்கிரம் காயாது, காயத்துக்கு லேட்டாகும். நம்ம இந்த மாதிரி கயிறை கட்டி விட்டுட்டு அந்த ஒரு ஒரு கறியாக பிரித்து பிரித்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி காஞ்சி எடுத்தாக்கா ஒரு 4-5 நாள் காஞ்சனாக்கா நம்மளுக்கு அழகாக காஞ்சிடும். இப்போ 4 நாள் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா காஞ்சிடுச்சு பாருங்கள். நல்லா வெயில் அதிகமாக இருந்தனாக்கா சீக்கிரமாக காஞ்சிரும். நல்லா காஞ்சிச்சு பாருங்கள். கையால் மடக்குனா கூட மடையாது, மடுங்காது. அந்த மாதிரி இருக்கும். நல்லா கல்லாட்டம் இருக்கும். இந்த மாதிரி நல்லா காஞ்சிடுச்சு. நம்ம பிரித்து எடுத்துக்கலாம் பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் நான் பிரித்து எடுத்துட்டேன் பாருங்கள். அழகாக ஈஸியாக வந்துடும். கஷ்டம் இல்லாமல் அழகாக நம்ம அவுத்து எடுத்துடலாம். இது ஒரு பாக்ஸில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோனாக்கா ஒரு வருஷம் ஆனாலும் நம்மளுக்கு தேவைப்படும் போது எடுத்துக்கலாம். இதை வந்து ஊற வச்சு நம்ம வந்து மறுநாள் ஒரு நாள் ஊற வச்சுட்டு மறுநாள் வெங்காயம் தக்காளி போட்டு கூட அப்படியே பொரிக்கலாம், கறி பொரிக்கிற மாதிரியே அப்படி நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமனாக்கா நம்ம ஊற வச்சு நசுக்கிட்டு நம்ம வந்து மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள்லாம் போட்டு எண்ணெயிலே பொரித்து சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய். இன்னொரு ரெசிபியில் சந்திக்கிறேன்.